நாளைக்கான ப்ரெடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு வந்துட்டு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை எப்போவுமே தொடர்ந்து தாங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு எல்லாருமே பேசிட்டு ரெசார்ட்குள்ளே போயிடுறாங்க. நம்ம தீபா மட்டும் சுற்றி பார்க்கும்போது ஸ்விம்மிங் பூல் கண்ணில் படுது. ஸ்விம்மிங் பூலை பார்த்துட்டே சிரிச்சுட்டே வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை கட்டி குளு குளுன்னு இருக்கே அப்படின்ற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு மீனாட்சி வர்றாங்க. என்ன தீபா ஒரே ஜாலி தான் போல அப்படின்னு சொல்ல, என்னக்கா எனக்கு என்ன ஜாலி, உங்களுக்கு தான் ஜாலி, நீங்கள் தான் வந்துட்டு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்க, அதுக்கு மேலே உங்கள் ஆத்துக்கார் வேறு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, சும்மா இரு தீபா, நான் வந்துட்டு உங்கள்கிட்ட சொல்லணும் தான் நினச்சேன், ஆனால் அவர் வந்துட்டு இதை யார்ட்டையும் சொல்ல வேணாம், சர்ப்ரைஸாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நான் எப்படி அதை மீற முடியும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சரிதான், இனிமேல் நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க, என் கூடலாம் பேசுவீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்ல, ஏய் நான் பேசலைன்னா உனக்கு என்ன தீபா, அதான் உன்னோட வீட்டுக்காரர் இருக்காரு, இனிமேல் நீங்கள் ரெண்டு பேர் தான் ஒன்றா சிரித்து பேசி சந்தோஷமாக சுத்த போகிறீங்க, நான் கேட்கணும் நீலாம் என்னை கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்க்கா இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் எப்போவுமே உங்களை மறக்க மாட்டேன் அப்படின்னு தீபா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை தீபா, இன்னைக்கு உனக்கு ஃபஸ்ட் நைட்டு அப்படின்னு சொல்ல, அட சும்மா இருங்கக்கா எனக்கு சிரிப்பாக வருது, ஃபஸ்ட் நைட்டுன்றது நான் மட்டும் நினச்சா போதுமா, ரெண்டு பேர் மனசார சேர்ந்து ஆசைப்படுறது, பரவாயில்ல இருக்கட்டும், அவர் என்னை விருப்பப்பட்டு எப்போ ஏற்றுக்கிறாரோ அப்போ ஏற்றுக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ தீபா, நான் வந்துட்டு இங்கேருந்து போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு தான் போவேன், நான் சொல்கிறது இங்கே நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட் நைட்டு இங்கே தான் அப்படின்னுட்டு இருக்காங்க. ஐயோ சும்மா இருங்கக்கா கொஞ்ச நேரம், அதை பற்றியே பேசாதீங்க அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் உனக்கு ஒன்றும் தெரியாது பாரு, அட போ தீபா, உனக்காக உன்னோட வீட்டுக்காரரு வெயிட் பண்ண போகிறாரு போ அப்படின்னு சொல்ல, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. எப்படியாவது கார்த்தியை தீபாவையும் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே ஒன்று சேர்த்து வச்சே தீரணும், அதுக்கு நம்மளோட மூளையை கசக்கி ஒரு நல்ல பிளான் போடணும், இதுக்கு நமக்கு சிக்கிறவன் இங்கே இருக்கிற மேனேஜர் தான் சரிப்பட்டு வருவான்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அடுத்த சீனில் அந்த மேனேஜரை தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரூம்ஸில் எல்லாருக்குமே ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ரெடி பண்ணிட்டு இருக்கேன் மேடம் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, எங்களோட கொழுந்தனார் இருக்கார்ல, அவங்களுக்கு இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, ஹனிமூன் வந்திருக்காங்க, அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ரூமை ரெடி பண்ணி கொடுங்க, அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் நல்லா பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கலக்கிடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அமுச்சு விட்டுறாங்க. எப்படியாவது பாஸுக்கு நல்ல ரூம் ரெடி பண்ணி கொடுத்து அவர்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும், அப்போ தான் இந்த ரெசார்ட்டை அவர்கிட்ட விற்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு ஆடிய பாதம் யோசித்துட்டு இருக்காங்க. அங்கிட்டு இது கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரூமில் வந்துட்டு அவர் உட்காந்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு தீபா வர்றாங்க. வந்ததுமே என்னங்க மேடம் சுற்றி பார்த்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சுற்றி பார்க்குற அளவுக்கு நான் வந்துட்டு இன்னும் எதையுமே போய் பார்க்கலையே அப்படின்னு சொல்ல, புரியுது புரியுது, நானும் சேர்ந்து வரணும் ஒன்றா போகணும் தானே கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, தெரிஞ்சா சரிதான் அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் பேச, தெரியுதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் தீபா சிரிக்கிறாங்க. சரி நீங்கள் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு தீபாவும் உள்ளே போகிறாங்க ரெஸ்ட் ரூம்குள்ளே. அங்கே போயிட்டு ஷவரை வந்துட்டு தெரியாமல் ஓப்பன் பண்ணி விட்றாங்க. க்ளோஸ் பண்ணலான்னு பார்த்தா க்ளோஸ் பண்ணவே முடியல, அது ரொம்ப டைட்டாக இருக்குது. ஐயோ கார்த்திக் சார் வேமா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த, கார்த்திக் என்னது திடீர்னு சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வேமா வந்துட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஷவரில் வந்துட்டு தண்ணி வந்துட்டு இருக்கு. தீபா ஃபுல்லாக நனைஞ்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க தொப்பு தொப்புன்னு. அதை பார்த்தது என்னங்க இப்படி நின்றுட்டு இருக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் தள்ளி போய் நில்லுங்க அப்படின்னு சொல்ல, சார் டேப் ரொம்ப டைட்டாக இருக்கே, என்னால் க்ளோஸ் பண்ணவே முடியல, கை தவறி எப்படியோ ஓப்பன் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணி விடுங்க சார் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்டுறாங்க. அப்புறமேட்டு தீபா நனைஞ்சிக்கிட்டே வெளியில் வராங்க. கார்த்தி வந்துட்டு இங்கே தனியாக வந்து நில்லுங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. இப்படி நனைஞ்சிட்டிங்களே, இருங்க உங்களோட ட்ரெஸ் எடுத்துறேன், நீங்கள் போய் வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, இப்படியே இருந்தீங்கன்னா உடம்பு சரியில்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. அப்புறமேட்டு தீபா சூட் கேஸ் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தா கார்த்தியோட ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது, தீபாவோட ட்ரெஸ்ஸே இல்லை. என்னங்க இது, என்னோட ட்ரெஸ்ஸவே காணோம், என்னோட சூட்கேஸ் அப்போ வரலையோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமாங்க அப்போ உங்களோடது இன்னும் வரல, நான் வந்துட்டு வார்ட் பாய்கிட்ட சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், ரூம் பாய் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கொண்டு வந்துடுவாங்க, அதுக்கடுத்து நீங்கள் உங்கள் ட்ரெஸ் மாற்றிக்கோங்க, அது வரைக்கும் நீங்கள் இப்படியே இருந்தால் நல்லா இருக்காது, என்னோட ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா வந்துட்டு பெக்க பெக்கன்னு பார்க்குறாங்க. என்னது உங்களோட ட்ரெஸ்ஸா அப்படின்னு கேட்க, ஆமாங்க, ஏன் கேர்ள்ஸ் எல்லாம் பாய்ஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது இல்லையா, அதுவும் இல்லாமல் நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு போட்டுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது, பிடிங்க அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. அட பிடிங்கங்க, போய் மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல தீபாவும் ட்ரெஸ்ஸை கையில் வாங்கிக்கிறாங்க. வாங்கும்போதுலேருந்து ரெஸ்ட் ரூம்குள்ளே போகிற வரைக்கும் தீபாவுக்கு ஒரே சிரிப்பு வெக்கம். அப்புறமேட்டு உள்ளே போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டே சிரிச்சுட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வெளியில் வர்றாங்க. ஃபஸ்ட்டு ஒரு காலை எடுத்து வைக்கிறாங்க, அடுத்து வந்துட்டு முழுசாக வெளியில் வந்து நிற்கிறாங்க. கார்த்தியை பார்த்த மணிக்கே நிற்க கார்த்தி வந்துட்டு தீபாவை பார்க்குறாங்க. பார்த்ததும் குபீர்னு ஒரு சிரிப்பு போட்டு விட்டுறாரு. தீபாவும் வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே பக்கத்தில் வராங்க. என்னங்க சிரிக்கிறீங்க, காமெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, சேச்சே காமெடியெல்லாம் இல்லைங்க, நல்லாவே இருக்குது அப்படின்றாங்க. சும்மா நீங்கள் ஒன்றும் என்னை சமாளிக்க வேணாம், உண்மையை சொல்லுங்கள் கார்த்திக் சார் அப்படின்னு சொல்ல, உண்மையாகவே நல்லா தாங்க இருக்குது, உண்மையை சொல்லப்போனால் இந்த ஃபேன் ஷர்ட்டு என்னை விட உங்களுக்கு தான் பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு சிரிக்கிறாங்க, கார்த்தி சிரிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துக்கிற ஊடால வந்துட்டு லவ் சாங்லாம் ஓடிட்டுருக்கு. அடுத்து வந்துட்டு கார்த்தி வந்துட்டு வார்ட் பாய்க்கு தான் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சூட்கேஸ் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அவங்களும் வந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்க இதோட எப்படிங்க நான் இப்போ வெளியில் போகிறது அப்படின்னு சொல்ல, வெளியிலலாம் போவேணாம், இங்கே இருங்க, உங்கள் ட்ரெஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல, ஐயோ யாராவது இந்த ட்ரெஸ்ஸோடு என்னை பார்த்தா சிரிக்க போகிறாங்க, நீங்களே சிரிச்சிங்கல்ல அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்துட்டு இப்படியே இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு அங்கே இருக்கும்போதெல்லாம் கார்த்தியை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க. கார்த்திக்கும் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. அப்படியே சிரிச்சுட்டு அமைதியாக இருந்துக்கிறாங்க. அதோடு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.
மீனாட்சி சொல்கிற மாதிரி இங்கேருந்து போகிறதுக்குள்ளே கார்த்தி தீபாவும் கண்டிப்பாக வந்துட்டு ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து அபிராமி என்ன, ஐஸ்வர்யா என்ன, யார் நினச்சாலும் இவங்களை பிரிக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஸ்டோரி வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எப்படியும் இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வழக்கம் போல் சிதம்பரம் விட்ட சவாலுக்கு அந்த மாதிரி போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே கிடைக்கிற சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு தீபாவை வந்து கார்த்திகிட்ட உண்மையை சொல்லி அப்படி வந்துட்டு ஸ்டோரி கொண்டு போனால் நல்லாயிருக்கும். இவங்கெல்லாம் பிளான் போட்டு சிதம்பரத்தை ஏமாத்துகிற மாதிரி பின்னாடி ஐஸ்வர்யா பிளானை கேட்டு நடந்துக்கிட்ட ரூபஸ்ரீ கோகிலா இது எல்லாமே வந்துட்டு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு இதையாக கண்டுபிடிச்சாங்கல்ல. ஃபஸ்ட்டு நட்சத்திரா விஷயத்தில் கார்த்தி வந்துட்டு கண்டுபிடிச்சிருப்பார்ல, அந்த மாதிரி தீபாவை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி விட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஸ்டோரி போனால் இன்னும் சிதம்பரத்துக்கு பாடி கொடுத்து அது கார்த்திக் தெரிய வந்து எதுக்காக பாடினீங்கன்னு கேட்க இந்த மாதிரிலாம் ஸ்டோரி இழுத்துட்டு போனால் நல்லா இருக்காது. ரொம்ப இப்போயே வந்துட்டு பார்க்கவே இரிட்டேட்டிங்காக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியெல்லாம் ஸ்டோரி போனால் நல்லாயிருக்கும்? கார்த்திக் தீபாவோட ரொமான்டிக் சீனா, ஃபேமிலி ப்ராப்ளம் அந்த மாதிரி போனால் நல்லா இருக்குமா, இல்லை பிஸ்னஸ் ரிலேட்டடாக போகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.